தோல்வியடைந்த மேட்சில் வெற்றி, கிரிக்கெட் ரசிகர்களால் நம்ப முடியாத நிகழ்வு. அந்த கடைசி 3 பந்துகள் ஆச்சரியத்தில் கிரிக்கெட் உலகம். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான T20 தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இதில் ஏற்கனவே நடந்து முடிந்த முதல் T20 மேட்சில் இந்திய அணி அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது இரண்டாவது T20 மேட்சில் இந்திய அணி மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸ் ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறது. அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ரோஹித் சர்மா உள்பட சீனியர் வீரர்களை பற்றிய ஒரு முக்கியமான அப்டேட் ஒன்றை பார்த்துவிடலாம். அதாவது கடந்த சில மாதங்களாகவே சீனியர் வீரர்கள் கொண்ட இந்திய அணி கிரிக்கெட்டில் மிக மோசமாக விளையாடி வருகிறது. அதற்கு காரணம் சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மா, விராட் கோலி உள்ளிட்ட நிறைய வீரர்கள் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்து வருகின்றனர். ஆகையால் தற்போது இந்திய சீனியர் வீரர்கள் பலரும் இந்தியாவில் நடைபெறும் உள்ளூர் போட்டியான ரஞ்சி டிராபி தொடரில் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். இப்படி விளையாடுவதால் மீண்டும் ஃபார்முக்கு திரும்புவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது என்ற காரணத்தால் இந்த ரஞ்சி டிராபி தொடரில் சீனியர் வீரர்கள் மற்றும் முக்கியமான வீரர்கள் அனைவரும் விளையாடி வருகின்றனர். அப்படியாக விளையாடி வந்த இத்தகைய சீனியர் வீரர்கள் அனைவருமே தற்போது மொத்தமாக சொதப்பி வருகின்றனர். இதில் ஒருவர் கூட சுமாரான ஆட்டத்தை கூட வெளிப்படுத்த முடியாமல் மோசமாக விளையாடி சொதப்பி வருகின்றனர். அதுவும் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா வந்துட்டு வெறும் 3 ரன்கள் எடுத்து அவுட் ஆன போது மைதானத்தில் இருந்த பாதி ரசிகர்கள் கூட்டம் உடனே கலைந்து விட்டது. அந்தளவுக்கு இந்திய ரசிகர்களின் வெறுப்பை சம்பாதித்து வைத்திருக்கிறது இந்திய சீனியர் அணி. அதே சமயம் சீனியர் அணி ஒருபுறம் இப்படியாக மோசமாக செயல்பட்டு வந்தாலும் நம்ம சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இளம் இந்திய அணி செம்மத்தனமாக விளையாடி வருகிறது. அதற்கு உதாரணம்தான் இந்தியா இங்கிலாந்துக்கு இடையே நடைபெற்ற முதல் T20 மேட்ச். உலகின் ஜாம்பவான் அணியான இங்கிலாந்து அணியவே வெறும் 13 ஓவர்களுக்குள்ளாகவே வெற்றி பெற்று சாதனை படைத்திருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து இப்போது நடைபெற்ற அடுத்த T20 போட்டியிலும் இந்திய அணி வேற லெவல் சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறது. ஆமாங்க, அது என்னன்னா, இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணி 198 ரன்கள் எடுத்திருந்த போது அதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி சூப்பராகவே விளையாடி வந்தது. அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் உள்ளிட்டோர் சிறப்பாக விளையாடி வர, ஆனால் இவர்களை மிஞ்சும் அளவுக்கு நம்ம சஞ்சு சாம்சன் அதிரடியில் மிரட்டியிருந்தார். அதிலும் ஒரு கட்டத்தில் இந்த போட்டியின் கடைசி ஓவரில் கடைசி 3 பந்தில் 18 ரன்கள் தேவை என்ற மிகவும் மோசமான சூழ்நிலையிலும் கூட அடுத்தடுத்து ஹாட்ரிக் சிக்சர்களை பறக்கவிட்டு இந்திய அணிக்கு வெற்றியையும் பெற்றுக் கொடுத்தார் திலக் வர்மா. அந்தளவுக்கு வெற்றி பெறவே முடியாத ஒரு போட்டியிலும் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறது இந்த இந்திய இளம்படை. சரி, நீங்க சொல்லுங்க, இப்படி சிறப்பாக விளையாடி வரும் இந்திய இளம் வீரர்களுக்கு அடுத்தடுத்த தொடர்களில் வாய்ப்பு கொடுப்பதை விட்டுவிட்டு இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடரிலும் அதற்கு பிறகு வரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலும் சீனியர் வீரர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு கொடுத்திருக்கும் இந்திய அணி நிர்வாகத்தின் இத்தகைய முடிவுகளை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.